சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் தலையில் அடித்து சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். நம்பிக்கை இல்லாமல் இதை நீ கேட்காதே. நம்பிக்கையோடு இதை நீ கேட்டால்தான் நான் சொல்வது உனக்கு கிடைக்கும். பல நாள் போராட்டங்கள் உனக்கு தீர வேண்டும். பல நாள் வேதனை உனக்கு குறைய வேண்டும். பல காலமாக கண்ணீர் வடித்து வரும் அந்த கண்ணீரை துடைக்க வேண்டும் அல்லவா? கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் வெகு காலமாக உன்னை காயப்படுத்தி வந்த காரியம் நாளை உனக்கு வெற்றியாக போகிறது. நாளை இதே நேரத்தில் ஒருவர் உன்னுடன் இருப்பார். அவர் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும். பொறுமையாக கேள். உன் வாழ்க்கையில் நீ பட்ட வரும் அதாவது உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ இப்பொழுது அனுபவித்து வரும் கவலைகளுக்கும் என்ன காரணம் என்று நீ நினைக்கிறாய்? ஒருவர் உன் இல்லம் தேடி வரப்போகிறார். அந்த ஒருவரால் நீ இழந்த மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். இழந்த பொருளாக இருக்கட்டும், அது நகையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாளை இந்த நேரத்தில் உன் கைகளில் கிடைக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அப்படி யார் சாயப்பா வரப்போகிறார் என்று கேட்கிறாயா? வாழ்க்கையில் உன் மனதில் ஆறாத ரணங்களை கொடுத்துவிட்டு உன்னை பிரிந்து சென்ற உறவு, அதுவும் உன்னிடத்தில் இருப்பதை அள்ளிக்கொண்டு சென்ற உறவு, அதையெல்லாம் திரும்ப எடுத்துக்கொண்டு உன்னிடத்தில் ஒப்படைக்கப் போகிறது. நாளை இந்த நேரம் அந்த நேரம் உறவை நினைத்து நீ அழுகாத வேதனைப்படாத நேரம் இல்லை. ஒவ்வொரு நொடியும் அதை நினைத்துதான் நீ கண்ணீர் வடித்து இருந்தாய். அந்த கண்ணீருக்கு பதில் நாளை இந்நேரம் கிடைத்து இருக்கும். நாளை இந்த நேரம் நீ மன மகிழ்ச்சியாலும் சந்தோஷத்தில் குதித்து கொண்டிருப்பாய். அத்தனை சந்தோஷம் நாளை இந்த நேரத்தில் காத்திருக்கிறது. வார்த்தைகளை கூறு, உன்னை ஆறுதல் படுத்த மாட்டேன். கட்டாயம் சத்தியமாக நாளை நடக்கப் போகும் செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நடப்பதை மட்டுமே வாக்காக சொல்கிறேன். என்னை பற்றி தெரிந்த என் குழந்தைகளுக்கு என் மீது சந்தேகம் வராது என்று எனக்கு தெரியும். நாளை இந்த நேரம் நீ மட்டுமல்ல, உன் குடும்பமே குதூகலத்தில் திளைத்து நிற்கப் போகிறது. கொண்டாட்டங்களோடு நீ வாழ்ந்து வரப்போகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.